திருமயம் அருகே உள்ள பெரியார் சமத்துவபுரத்தில் திராவிட பொங்கல் விழா கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாக தமிழ்நாடு இயற்கை வளம் மற்றும் சுரங்கத்துறை அமைச்சர் மாண்புமிகு எஸ். ரகுபதி அவர்கள் நூற்றுக்கணக்கான பெண்களுக்கு சேலை மற்றும் பொங்கல் பொருள்கள், பொங்கல் பானை வழங்கி பொங்கல் வைத்து கொண்டாடினார். இதனைத் தொடர்ந்து பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற பெண்களுக்கு பரிசுகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் திருமயம் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் ஆறு சிதம்பரம் மற்றும் ஆர்.எம். கருப்பையா, முன்னாள் ஒன்றிய கழக செயலாளர் மற்றும் பல்வேறு கழக நிர்வாகிகள் பங்கேற்றனர். சமத்துவபுரம் இளைஞர்கள், பெரியோர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
சமத்துவபுரத்திலே வசிக்கின்ற பொதுமக்களே, இன்றைக்கு நீங்கள் திராவிட பொங்கலை வைத்து மகிழ்கின்ற இந்த நேரத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தெற்கு ஒன்றிய கழகத்தின் சார்பிலே உங்களுக்கு கோலப் போட்டிகள் வைத்து அதிலே வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசு வழங்கும் நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கின்ற ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் சகோதரர் அழகு என்கிற சிதம்பரம் அவர்களே, முன்னாள் ஒன்றிய செயலாளர் அண்ணன் RMK அவர்களே, நம்முடைய முன்னாள் ஒன்றிய பெருந்தலைவர் சுப துரைராஜ் அவர்களே, அன்புக்குரிய பொறியாளர் அணியினுடைய மாவட்ட அமைப்பாளர் ராமசாமி அவர்களே, அன்புக்குரிய சகோதரர் சுப செம்பையா அவர்களே, சாமி சுரேஷ் அவர்களே, மாரிமுத்து அவர்களே, பாலகிருஷ்ணன் அவர்களே, ஜான் பீட்டர் அவர்களே, சேகர் அவர்களே, முல்லை ரமேஷ் அவர்களே, விழாவினை ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கிற இளைஞரணியினுடைய அமைப்பாளர் லியோ ராஜ் அவர்களே, முருகேசன் அவர்களே, சிவகுமார் அவர்களே, இன்னும் ஏராளமாக நாங்கள் பேர் சொல்லி அழைக்கத்தக்க அளவுக்கு திரு மாணிக்கம் அவர்களே, பாண்டியன் அவர்களே, ஊனையூர் பழனியப்பன் அவர்களே, மகளிர் அணியினுடைய மாவட்ட அமைப்பாளர் தேவி அவர்களே, இன்னும் ஏராளமாக பேர் சொல்லி அழைக்க பரிமளா அவர்களே, இன்னும் ஏராளமாக பேர் சொல்லி அழைக்கத்தக்க அளவுக்கு நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கின்ற நண்பர்களே, சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் நாங்கள் எங்களுடைய நன்றியையும் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உலகத்திலேயே தமிழ் சமுதாயம் கொண்டாடுகிற ஒரு திருவிழா இருக்கிறது என்று சொன்னால் அது பொங்கல் திருவிழா தான். எனவே அந்த பொங்கல் திருவிழா என்பது தமிழனுடைய திருவிழா. நாம் இயற்கையை வழிபடுகின்ற வண்ணம் சூரியனுக்கு வைக்கின்ற பொங்கல் தான் நம்முடைய பொங்கல் திருவிழா.
நமக்கு 365 நாட்களும் உறுதுணையாக இருந்த சூரியனை வணங்குகிற அந்த திருவிழாவாக, நன்றி தெரிவிக்கின்ற விழாவாக நாம் பொங்கல் விழாவை அறுவடை திருநாள் விழாவாக கொண்டாடுகிறோம். அடுத்த நாள் மாட்டுப் பொங்கல். நம்முடைய வேளாண்மை தொழிலுக்கு உறுதுணையாக இருக்கின்ற அந்த காளை மாடுகளுக்கும் பசுமாடுகளுக்கும் நாம் இன்றைக்கு வைக்கின்ற பொங்கல் தான் மாட்டுப் பொங்கல் திருவிழா. ஏன் இதை நான் இங்கே குறிப்பிட்டு சொல்லுகிறேன் என்று சொன்னால், இன்றைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய பலரும் பேசுகிற ஒரு பண்டிகையாக பொங்கல் பண்டிகை மாறி இருக்கிறது என்று சொன்னால், அது திராவிட மாடல் ஆட்சி எடுத்து கொண்டு சென்றிருக்கிற முன்னெடுப்புகளுடைய அடிப்படை ஆதாரம். அதனுடைய அடிப்படையிலே தான் இன்றைக்கு பொங்கல் பண்டிகை பேசும் பொருளாக ஆகப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு உலகத்திலே வாழுகிற தமிழர்கள் கொண்டாடினாலும் கூட இன்றைக்கு நம்முடைய தமிழ் சமுதாயத்தோடு இணைந்து மற்றவர்களும் பொங்கல் கொண்டாடுகிற வழக்கத்தை இன்றைக்கு நம்மோடு இணைந்து கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நாம் வணக்கம் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். தமிழன் என்பவன் வந்தாரை வரவேற்கின்றவன், வாழ வைக்கின்றவன். அதுதான் தமிழ், தமிழ், தமிழ் மண். எனவே நம்முடைய தமிழ் மண்ணுக்கு யார் வந்தாலும் அவர்களை வரவேற்று வாழ வைப்பது நம்முடைய தலையாய பணி. அதே போல யார் நம்முடைய திராவிட மாடல் அரசு எந்த கைமாறும் எதிர்பார்க்காத அரசு, மக்களிடமிருந்து எந்த உதவியையும் எதிர்பார்க்காத அரசு என்பதற்கு எடுத்துக்காட்டு இன்றைக்கு இலங்கையிலே இருந்து வருகை வந்து இங்கே நம்மோடு வசிக்கின்ற லட்சக்கணக்கான மக்கள், அவர்களுக்கு வீடு கிடையாது, தொழில் கிடையாது, அகதிகளாக வந்தவர்கள். அவர்களை எல்லாம் இன்றைக்கு அவர்களுக்கு வாக்குரிமையும் கிடையாது, இந்திய குடியுரிமையும் கிடையாது. ஆனால் அவர்களுக்கு வீடு கட்டி தந்து மாதா மாதம் ரேஷன் பொருட்கள் தந்து பொங்கல் பரிசாக எப்படி தமிழர்களுக்கு நாம் 3000 ரூபாயை இந்த மண்ணிலே கொடுக்கிறோமோ அதை போல நம்மை நம்பி வந்திருக்கிற நம்முடைய தொப்புள் கொடி உறவுகளாக கருதுகிற அந்த இலங்கை தமிழர்களுக்கும் 3000 ரூபாயை பொங்கல் பரிசாக கொடுக்கிற அரசுதான் நம்முடைய தலைவர் தளபதியினுடைய திராவிட மாடல் அரசு. ஏன் இதை சொல்லுகிறோம் என்று சொன்னால், பலர் வாக்கு வங்கி அரசியலை முன்வைத்து இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நாம் வாக்கு வங்கி அரசியலை எதிர்பார்க்கவில்லை. மனித நேயத்தை எதிர்பார்த்து ஒரு அரசு இருக்கிறது என்று சொன்னால் அது நம்முடைய திராவிட மாடல் அரசு தான். எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும், எல்லோரும் எல்லாம் சமமாக இருக்க வேண்டும் என்கின்ற லட்சிய நோக்கத்தோடு இன்றைக்கு இந்தியாவே எதிர்பார்க்காத அளவுக்கு பல்வேறு நல்ல திட்டங்களை இந்த தமிழ் மண்ணிலே தந்து அதை உலகம் முழுவதும் வியந்து பாராட்டுகின்ற வண்ணம் இன்றைக்கு அதை நடத்தி காட்டிக் கொண்டிருக்கின்ற ஒரு முதலமைச்சர் தான் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள்.
அதே போல ஒரு காலத்தில் விளையாட்டுத் துறையிலே தமிழ்நாடு எங்கே இருக்கிறது என்று சொன்னால் தேடி பார்க்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு விளையாட்டுத் துறையிலே இந்தியாவிலேயே பயிற்சி பெற்ற உலக அளவிலேயே தங்க மெடல், வெள்ளி மெடல், வெள்ளி பதக்கம் பெறுகின்ற விளையாட்டு வீரர்களையும் வீராங்கனைகளையும் உருவாக்கி இருக்கிற மாநிலமாக நம்முடைய தமிழ்நாட்டை நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர், விளையாட்டு மேம்பாட்டுத்துறையுடைய அமைச்சர் உருவாக்கி தந்திருக்கின்றார். இப்படி நம்முடைய தலைவர் தளபதி அவர்களும் துணை முதலமைச்சர் அவர்களும் தமிழ்நாட்டின் பெருமையை உலக நாடுகள் போற்றுகின்ற வண்ணம் இன்றைக்கு உயர்த்தி கொண்டிருப்பதனுடைய நோக்கமே தமிழன் தலைநிமிர்ந்து நிற்க வேண்டும், தமிழனை பார்த்து மற்றவர்களெல்லாம் ஆச்சரியப்பட வேண்டும், தமிழன் தலை குனியக்கூடாது, அவன் தலை நிமிர்ந்து நிற்க வேண்டும் என்கின்ற அந்த லட்சிய நோக்கத்தோடு நடக்கின்ற ஆட்சிதான் திராவிட மாடல் ஆட்சி. இது பெண்களுக்கான ஆட்சி, பெண்களுக்கு முக்கியத்துவம் தருகின்ற ஆட்சி. ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்னாலே ஆணுக்கு பெண் சரி நிகர் சமம் என்று எங்கேயுமே சொல்ல முடியாது. பெண்கள் எல்லாம் அடுப்பங்கரையில் இருக்கக்கூடிய அளவுக்கு இருந்ததை மாற்றி இன்றைக்கு IAS, IPS ஆபீசர்களாக இன்றைக்கு அதிக அளவு பெண்கள் உலக இந்தியாவிலேயே வேலைக்கு செல்லுகிற மாநிலமாக தமிழ்நாட்டை உருவாக்கி இருக்கிற அரசு, உருவாக்கி இருக்கிற இயக்கம் திராவிட இயக்கம், திராவிட மாடல் அரசு. அதே போல உயர்கல்வியை படிப்பதிலே இன்றைக்கு இந்தியாவிலேயே அதிகமான பெண்கள் படிக்கின்ற மாநிலமாக இருப்பது நம்முடைய திராவிட மாடல் அரசு. எனவே பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்ததாலே இன்றைக்கு இந்த மாநிலம் உயர்ந்திருக்கிறது, இந்த மாநிலத்தினுடைய மரியாதையும் மதிப்பும் உயர்ந்திருக்கிறது என்பதை இந்த பொங்கல் திருநாளிலே உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கு வாழ்த்துக்களை கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி.
ஆ சரிப்பா, சரி சரி, ஓகே.
பரிசு பெற்ற பெண்கள் அமைச்சர் திருக்கரங்களால் பரிசு வழங்க உள்ளார்கள். வரிசையாக வந்து பரிசுகளை பெற்றுக் கொள்ளவும். கோல போட்டியில் முதல் பரிசு பூவிதா.
பூவிதா.
இங்கே பாருப்பா.
ஆரோக்கியம்.
ஆ ரைட், ஓகேப்பா.
இரண்டாம் பரிசு ஆரோக்கியம். மூன்றாம் பரிசு அமுதா.
ஓரமா ஓரமா இல்லாம தான். ம் ம்
ஆறுதல் பரிசு பாண்டிச்செல்வி.
போங்கப்பா சீக்கிரம்.
பாண்டிச்செல்வி, பவித்ரா,
ஆ அப்படியே வாங்க.
சீதா,
எல்லாம் வரிசையில் போங்க, யாராக இருந்தாலும் தெரியுது.
சுதா, லோகு, பொன்னம்மாள், ஹேமா, செல்வா. செல்வா வந்துட்டீங்களா? அனைவருக்கும் நன்றி.
போம்மா போம்மா. யார் இன்னொரு ஆள்? சரி.